டிஎஸ்சி ஆட்டோ ஓட்டுதா ஹமாரா தேஜ் ஏ இப்படி ஆச்சு இத கொஞ்சம் மூடிக்கலாமா?
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சில பேருக்கு வந்து அந்த புத்திர பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ கொஞ்ச நாளாக இல்லாமல் இருக்குது.
மழை பெய்யும் சார், மழை பெய்யுது. என்னைக்கு மெட்ராஸ்ல மழை பெஞ்சிருக்குது? தேங்கி நிக்கிற சேர சிட்டி பஸ் மேல வாரி அடிப்பான். ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துருக்கிற வெத்தலை காலி மூஞ்சி மேல துப்புவான்.
அந்த புத்திர பாக்கியத்துக்கு வந்து நிறைய இது இருக்குது.
நான் இன்டர்வியூ போயிட்டு இருக்கிறேன். இந்த வாட்டி மிஸ் பண்ணவே மாட்டேன். அதான் சேஃப்டிக்கு இறக்கி விட்டுக்கிறேன். நீ வண்டியை எடுக்கலாம்.
எப்படி சொல்கிறது, தீர்வு இருக்குது.
ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிடுறேன். இல்லாட்டி ஐன்ஸ்டீன் ஃபார்முலா சொல்லி என்னைய டென்ஷன் பண்ணுவேன்.
அதில் இப்போ ஒரு சின்ன தீர்வை சொல்கிறேன். சில பேருக்கு வந்து அந்த ராகு கேது தோஷம், பித்ருக்களோட சாபம், அதனால வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது.
என்ன அதுக்குள்ள ஆட்டோ வந்துருச்சு? ஏன்பா மவுண்ட் ரோடு வந்துருச்சு? இல்ல சார், என் பொண்ணு வந்துருச்சு. சீக்கிரம் போய் இருந்துட்டு வா.
ஸோ இது வந்து நீங்கிறதுக்கு வந்து இந்த நாக பிரதிஷ்டை அப்படின்லாம் சொல்கிறாங்க.
என்ன திராவிடா பண்ணிருக்கோம்.
நிறைய இடத்துல நாக பிரதிஷ்டை பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம்.
தூக்குங்க வண்டிய. என்ன வண்டி கொஞ்சம் தூக்குற மாதிரி போகுதே.
சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். ராகு கேது தோஷம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எந்தாவது அம்மன் கோயிலில் வந்து புத்து இருக்கும், புத்துக்கிட்ட நாகங்கள் இருக்கும்.
ஒருவேளை ஜெமினி பிரிட்ஜ் மேல ஏறலாம் போல இருக்குது. என்னது இது, ரொம்ப நேரமா இந்த வாக்குலயே போயிட்டு இருக்குதே.
அந்த நாகங்களுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி வாரத்தில் இந்த ரெண்டு நாள் உங்களால் முடிஞ்சால் ஒரு இருபது ரூபா பேக்கெட் பால் வாங்குறீங்களோ இல்லை பத்து ரூபா பேக்கெட் பால் வாங்குறீங்களோ, அங்கே இருக்க நாகத்துக்கு வந்து ஒரு ஜலத்தால் முதல்ல அபிஷேகம் பண்ணி அந்த இதெல்லாம் வந்து
ஜெமினி பிரிட்ஜ் என்ன அவ்வளவு நீளமா இருக்குது? எதுக்கும் செக் பண்ணிடுவோம். ஐயோ, என்னங்க இது? ஆட்டோ ஜெஸ்ஸி ராக்கெட் மாதிரி இப்படி போயிட்டு இருக்குது. ஏய், நீ உள்ளே இருக்க. ஏய், நீ வெளியே இருக்க. சாரி சார், ஆட்டோ ஏன் சார் இப்படி போகுது?
நல்லா இது பண்ணி தேய்ச்சி அலம்பி ரொம்ப அந்த நாகராஜனை நாக தேவதையோ அவங்கள வந்து நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணுங்கள்.
ஓ, இந்த வண்டியில இருந்து வண்டியில அடிச்சு போறேன். சார், நான் இன்டர்வியூ போயிட்டு இருக்கேன் சார். ஆட்டோக்காரன் எனக்கு தெரியாது சார்.
பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்பியும் தண்ணியை ஊற்றி நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து முடிஞ்சால் ஒரு சகப்பு கலர் வஸ்திரத்தை சாத்திட்டு அவங்களுக்கு வந்து சகப்பு கலர் வஸ்திரம்னா இந்த ப்ளவுஸ் பீட்டு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ப்ளவுஸ் பீட்டை சாத்திட்டு அவங்களுக்கு வந்து பொட்டு வச்சு பூ வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
சார், என்ன இறக்கி விட்டீங்க, நான் ஓடி போயிடுறேன் சார். ஓடி போயிரு, வண்டி வழியில வந்துடக்கூடாது. ரெண்டு இருக்கு, வந்துட்டு உங்க ஸ்டேஷன் எங்க சார் இருக்கு? தாம்பரத்துல இருக்கு. ராம்தாமா? நான் மவுண்ட் ரோடுக்கு இன்டர்வியூ போகணும் சார். அது என் கண்ட்ரோல் கிடையாது. ஆகா, இன்டர்வியூ போச்சே. இந்த வாட்டியாவது இன்டர்வியூ கரெக்டா போகணும்.
இதை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
நான் இன்டர்வியூ போறேன், நீ கிளம்பு.
நன்றி, வணக்கம்.
திருவனந்தபுரம் வேண்டாப்பா, ஏற்கனவே ஒரு தடவை பட்டாப்பட்டி டிரைவர் நிக்க விட்ட நீ.
தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உன்னை நம்பி வந்தா தெருவுல ஜட்டியோட ஓட வேண்டியது இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நான் மட்டும் நீ கிளம்பு. பத்திரமா கூட்டு போறேன்.